வாழ்வே குறைவற்ற செல்வம். Advanced Tamil quantum thermodynamic energy harvesting system from quantum physical, quantum chemical, quantum biological and quantum metal mechanical etcetera etcetera. இப்பொழுது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற ஒரு விஷயத்தில் இந்த இறைச்சி உண்ணுகின்ற பொழுது என்ன ஏற்படுகிறது என்பதை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைச்சி உண்ணுகின்ற பொழுது என்ன ஏற்படுகிறது? அதாவது இறைச்சி உண்ணும்பொழுது என்ன ஏற்படுகிறது ஒரு பெரிய ஆய்வறிக்கை. PFA Forsaken Friends our vegetarian body courtesy PFA Chennai. சொல்கிறாங்க, அவங்க வந்து உயிரை கொலை செய்யக்கூடாது, இந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆய்வறிக்கையின்படி பீப்புள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, people PFA Forsaken Friends our vegetarian body, இதுதான் தலைப்பு. சென்னையிலுடைய அமைப்பு உலகெங்கும் அந்த பிராணிகள் உயிர்களை காப்பாற்றுகிற அமைப்பு உலகெங்கும் இருக்கிறது. அவங்க அந்த ஆய்வறிக்கை செய்கின்ற பொழுது நாம் இறைச்சி சாப்பிடுகின்ற பொழுது என்ன ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். அதான் முக்கியம். நாம் ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? அவர் ஏராளமான பித்த நீரை தன் வயிற்றில் சுரக்க வைக்க வேண்டியிருக்கிறது. ஏராளமான பித்த நீரை, முக்கியமாக டிஆக்சாலிக் அமிலத்தை இந்த அமிலம் நமது குடலில் உள்ள குளோஸ்டூரியா பாக்டீரியாவால் சக்திமிக்க கார்சினோஜென்ஸாக மாற்றப்படுகின்றன. அந்த பித்த நீர் என்னவா மாறுதுன்னா, சக்திமிக்க டிஆக்சாலிக் அமிலத்தை இந்த அமிலம், அதாவது இந்த கடுமையான அந்த கேடவர் பாய்சன் உள்ளே செல்லுகின்ற பொழுது அப்போ இந்த பித்த நீர், அதில் கடலிலிருந்து வரக்கூடிய நீர் கடுமையான விஷத்தன்மையுடைய அந்த இறைச்சியை, அந்த பிணத்தை என்ன செய்கிறது? அது அரைக்க ஆரம்பிக்கிறது. அதான் புரிஞ்சுக்கணும். அதனால கேடவர் பாய்சன் சொல்லுவாங்க. ஒரு இறைச்சி வெளியே இருந்ததுன்னா அது அழுகிறதுக்கு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 10 மணி நேரம் ஆகலாம். ஆனால் அதே இறைச்சிக்குள்ள போயிட்டுதுன்னா உடனடியாக என்ன உடம்புல டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும், இந்த டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, கடுமையான அந்த பாக்டீரியா இருக்குது, நச்சுத்தன்மை பாக்டீரியா, அது உடனே அழுக வைத்து அவன் சாப்பிடுகின்ற அந்த இறைச்சியையும் அவன் சாப்பிட்ட அந்த உணவையும் ரெண்டாம் சேர்த்து அழுக வைத்து அது வெளியேற்றுவதற்கு பல நேரம் ஆகிறது, பல மணி நேரம் ஆகிவிடுகிறது அந்த விஷம், பிண விஷம், கேடவர் பாய்சன். இப்போ அதுதான் இந்த டிஆக்சைலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அது இந்த கட்டியை கரைப்பதற்கெல்லாம் இது பயன்படுத்துவார்கள், புற்றுநோய் கட்டியை கரைப்பதற்கும். இந்த போலியான உடல் பில்ட்டு, இந்த ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்க நாடுகளிலும் பரவி போலியான பாடி பில்ட்டு, இந்த டிஆக்சாலிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, அந்த பித்த நீர், அதை போலியான சதையை கரைத்து ஒரு அழகு உணர்ச்சியை காட்டுவதை போல காட்டுவார்கள். இதெல்லாம் வந்து ஸ்டீராய்டு. அந்த ஸ்டீராய்டு அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பல உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர்கள், உலக புகழ்பெற்ற அழகியல், பெண் அழகிகள், ஆண் அழகிகள், ஆண் அழகிகள் இப்படிலாம் சொல்லக்கூடியவங்களே இறந்து போயிருக்கிறாங்க. கடுமையான நரம்பு தளர்ச்சியை வந்து கடுமையான ஸ்டீராய்டு இந்த மாதிரி அந்த போதைப் பொருளை போட்டு தான் பண்ணியிருக்காங்க. சரி, ஆக விஷயத்துக்கு வர முக்கியமாக டிஆக்சைலிக் அமிலத்தை, இந்த அமிலம் நமது உடல், நம்ம குடலில் உள்ள குளோஸ்டேரியா பாக்டீரியாவால் கார்சினோஜென்ஸாக மாற்றப்படுகின்றன. Carcinogens is very dangerous. It is creates the cancerized cell, very very dangerous. கார்சினோஜென்ஸாக மாற்றப்படுகின்றன. உணவும் மாமிசமும் குடலில் தங்கி செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்கின்றன. அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அவை உள்ளேயே அழுகி விஷமாக மாறுகின்றன. சால்மோனோசிஸ் தீர்ப்பதற்கு கடினமான நோயாக மாறி வருகிறது. அப்போ சால்மோனோசிஸ்ங்கிற ஒரு கொடிய முதல் டிஆக்சைலிக் ஆசிட் அப்படியே படிப்படியாக மாறி கடைசியில் சால்மோனோசிஸ் கார்சினோஜென்ஸ், கடைசியில் சால்மோனோசிஸ்ங்கிற கொடிய விஷம், அதுதான் புற்றுநோய்க்கான காரணம். இதுதான் அமெரிக்காவில் பூரா, அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் அவங்க வந்து மலமே போகிறதில்லை. அவங்க சாப்பிட்ற உணவே உள்ள சளியாக மாறி உள்ள மலம் தங்கி விடுகிறது. அதனால பெரும்பாலும் ஐரோப்பிய நாட்டு மக்கள் மலம் கழிப்பதில்லை, உள்ளேயே புழுக்கியாக மாறி நிரந்தரமாக ஒரு 5 கிலோ பவுண்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ பவுண்டு. அப்படித்தான் ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் சொல்கிறார். மேலை நாட்டவர்கள் எப்பவுமே நிரந்தரமாக 10 கிலோ பவுண்டை அழுகிய பிணத்தை, அழுகிய உணவுப் பொருளை உடம்பெங்கும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெருங்குடல் சுருங்கி போய் கிடக்கும், காய்ந்த மலர் மாலையை போல சுருங்கி சுருங்கி கிடைக்கும். ஒரு அழகான வடிவத்தில், அந்த பா வடிவத்தில் அந்த பெருங்குடல் இருக்காது என்பதால், பெருங்குடல் ஏறத்தாழ 1.5 மீட்டர் இருக்கிறது, இருக்காது என்று சொல்கிறார். நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 மீட்டர் இருக்குது. சிறுங்குடலும் பெருங்குடலும் சேர்ந்து ஏகப்பட்ட 9லிருந்து 10 மீட்டர் இருக்கிறது. ஏறத்தாழ 30 அடி நம் குடல் இருக்கிறது. அதில் வந்து பெரும்பகுதி சிறுகுடல், கடைசி பகுதி பெருங்குடல். சரிங்களா? அப்போ பெருங்குடலை கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் இருக்குன்னு சொன்னால் என்ன ஆகிறது? 4 அடி 5 அடி கிட்ட கிட்ட செல்கிறது. அதெல்லாம் போதே சுருங்கி போய் அந்த அமிலத்தின் காரணமாகவும் நச்சுத்தன்மையின் காரணமாகவும் டிஆக்சைலிக் ஆசிட் காரணமாகவும் குளோஸ்டேரியா பாக்டீரியா காரணமாகவும் அப்புறம் வந்து கார்சினோஜென்ஸ் மாதிரியும் இந்த மாதிரி கடுமையான பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டு குடல் சுருங்கி போய் அமிலமாக இருக்கும். அதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் இறைச்சி பண்ணுகிறது. அப்போ நம் உடல் சைவத்தாக படைக்கப்பட்டது. நம்ம பல் பட்டைப்பல், நாம் கீறி கிழித்து உண்ணும் புலியைப் போல, பூனையைப் போல நாயை போல நமது பல்லமைப்பு கிடையாது. அதெல்லாம் அரைக்கவே தேவையில்லை. அதை அப்படியே முழுங்கி கடுமையான விஷ நீரால் அரைத்து அது வெளியேற்றிவிடும். நமக்கு இந்த கடுமையான பொருளை சீரணிக்கிற தன்மை இயற்கையிலே கிடையாது. நாம் பிறக்கும் பொழுது சைவமாக இருந்தாலும் கூட, நாம் பிறக்கும் பொழுது அசைவமாக இருக்கிறோம். பிறக்கும் பொழுது அசைவம், பிறக்கும் பொழுது அசைவம், தாய்ப்பாலை குடிக்கும் பொழுது அசைவம். ஆக மனிதன் உருவத்தில் அசைவமாக இருக்கிறான். அவன் சாப்பிடுகின்ற முதல் உணவு தாய்ப்பால் அசைவமாகத்தான் இருக்கிறது. ஆகையினால் அங்கே இருக்கிற எலமெண்ட் வந்துடும். அதற்கு பிறகுதான் அந்த குடும்பத்தினுடைய பங்களிப்பை பொறுத்து அவன் சைவமாகவோ அல்லது அசைவமாக மாறுகிறான். அதனால சைவ பழக்கம் என்று சொன்னார்கள். சைவம் என்பது சுத்தமே தவிர சைவம் என்பது இறைச்சி உண்பதல்ல, சைவம் என்பது பாலை குடிப்பதல்ல, சைவம் என்பது அரிசியும் பாலும் கடந்தாவே அசைவம் சைவம் ரெண்டும் கடந்துவிடும். கொடுமையான லிக்விட் மூக்கஸ், கொடுமையான சாலிடு மூக்கஸ். அரிசி என்பது சாலிட் மூக்கஸ், பால் என்பது லிக்விட் மூக்கஸ். இது அடிப்படை தான். நானே இட்லியும் காப்பி சாப்பிட்டு எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூரா கோழை வந்தது. அதை நிவர்த்தி செய்வதற்கு நான் பச்சை வெங்காயத்தையும் அவளையும், பச்சை வெங்காயம் ஒரு 100 கிராம், அவளையும் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அவ்வப்பொழுது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க 50 மில்லி 100 மில்லி இந்த மாதிரி 12 மணி நேரத்துக்கு ஒரு 1200 மில்லி நான் சாப்பிட்ருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு மாலையில் மட்டும் அந்த வெங்காயத்தையும், அதே சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், அவுள் ஒரு 100 கிராம், இதில் ஊற வச்சு தண்ணியில் அவுளை ஊற வச்சு இந்த வெங்காயத்தை கலக்கி அதை சாப்பிடுகின்ற பொழுது அந்த கடுமையான விஷம் போய்விடுகிறது. நான் பலமுறை இந்த காப்பியும் இந்த இட்லியும் சாப்பிட்டு பார்த்து கடுமையான உடல் எடை ஏறி கடுமையாக துன்பப்பட்டு கடுமையான கோழை ஏற்படும். இந்த கோழை 2 நாளுக்கு இருக்கும். ஒருவேளை 4 இட்லியும் சட்னியும் காப்பியும் கொடுத்து விட்டால் உடனடியாக உடல் எடை 3 கிலோ வந்து 4 கிலோ மாறிவிடுகிறது. கடுமையான காய்ச்சல் போக்கும், மலைப்போக்கும், கசப்பும் ஏற்படுகிறது. நான் 3 நாள் அல்லது 2 நாள் நீர்ப்பயிற்சி செய்து நாக்கில் வந்து கசப்பு வந்து படுகிறது. அந்த கசப்பை வெளியேற்றுவதற்கு வெங்காயம், ஊற வைத்த வெங்காயமும் ஊற வைச்ச அவளும் வணக்கி தாளித்து அந்த விஷத்தை வெளியேற்றுவதற்கு நிறைய வெங்காயமும் சிறிதளவு அவளும் சேர்த்து தாளித்து நான் அந்த உணவை சாப்பிட்டு என் உணவு பாதையிலிருந்து, உணவு பாதை தொண்டையிலிருந்து, இரைப்பையிலிருந்து, சிறுகுடலிருந்து பெருங்குடல் வரைக்கும் அந்த தேங்கி இருக்கிற கசப்பும் சளியும் வெளியேற்றி விடுகிறேன். பிறகு நீர்ப்பயிற்சி செய்து பழையபடி ஜீரண நீரை அமைதிப்படுத்தி விடுகிறேன். இப்படித்தான் ஒரு மனிதன் செய்ய வேண்டுமே தவிர ஏதோ காலை எழுந்து தின்பது, மதியானம் தின்பது, இன்னைக்கெல்லாம் உலகம் பூரா 12 தடவை சாப்பிடுகின்ற பழக்கம் வந்தாச்சு. நினைச்சே சாப்பிட வேண்டியது. நாம் வந்து சுவாசம் செய்வதை போல தின்னுட்டே இருக்கிறது தான் பழக்கமாகி போச்சு. அதெல்லாம் 2000 ஆண்டு பழக்கம். இப்போல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ அலோபதி முறை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆயுர்வேதம், அலோபதி, அங்குபதி இதெல்லாம் ஜீரண நீரை சுரக்க செய்ய வேண்டும். எப்பொழுது எல்லா மருத்துவர்களும் இரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள்தூய்மை செய்ய வேண்டும் என்று உலகத்திற்கு அத்தனை மருத்துவர்கள் சொல்கிறார்களோ அப்பொழுதுதான் உலகம் உருப்படும். சரிங்களா? ஆக இந்த இறைச்சியும் அரிசி உணவும் அரிசி சோறும் இறைச்சியும் உள்ளே தங்கி அது செரிப்பதற்கு அதிகமாக நேரம் ஆகிவிடுகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக, இது நோயாக மாறி வருகிறது. பிராணிகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை கொடுப்பதால் அவைகளின் மருந்துகளை, அதாவது மருந்துகள் எதிர்க்கக்கூடிய சால்மோனோசிஸ் பாக்டீரியா உற்பத்தி ஆகிறது. இப்போ பாருங்களேன், இந்த சில நேரத்தில் பார்த்து நிறைய இறைச்சி சாப்பிட்ற விலங்குகளுக்கு நோய் வரும். அப்போ மருந்துகளை கொடுக்கின்ற பொழுது மருந்தை எதிர்த்து சால்மோனோ பாக்டீரியா உற்பத்தி ஆகிறது. அப்போ நீங்கள் மருந்தை கொடுத்துக்கிட்டே இருந்த காய்ச்சல் வருது, இந்த இறைச்சி சாப்பிட்றப்ப கடுமையான மலச்சிக்கல் வரும். அதனால் ஐரோப்பிய நாடுகள் யாரும் மலம் போவதே இல்லை. அதான் உண்மை. மலம் போனாலும் பிணவாடை எரிக்கும். கருப்பாக அப்படியே போனாலும் உலக்கையை போல கடுமையான மரக்குச்சியை போல தான் மலம் கழிப்பார்கள். கட்டங்கரை வந்து கொடூர நாற்றத்தோடு கொடூர வைரஸோடு தான் அந்த மேலை நாட்டவர்கள் மலம் கழிக்கிறார்கள். புரியுதுங்களா? அதுவும் மலம் கழிச்சு போட்டு காயத்தில் துளைச்சி போட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ கொடூர மலம் போகிறதுக்கு அவங்க படாத பாடுபடுறாங்க ஒவ்வொருத்தருமே. அதனால ஜீரணமே ஆகாத விண்வெளியில் இறைச்சி சாப்பிட்றாங்க. இங்கே தரையிலேயே இறைச்சி உணவு பழக்கங்கள், இறைச்சி உணவுகள் ஜீரணமாகாத பொழுது கடுமையான குடலடைப்பு ஏற்பட்டு கடுமையான துர்வாடையோடு வெளியேறுகிறது. அப்போ எப்படி அவனுக்கு ஆரோக்கியம் வரும்? இதை தெரியாமல் விண்வெளி வீரர்கள் அந்த விண்வெளியில் ஜீரணமே ஆகாத இடத்தில், ஈர்ப்பு விசை இல்லாத இடத்தில் தண்ணீரை குடித்தாலும் தண்ணீரே ஜீரணமாகுது, தண்ணீரே கீழங்கே இறங்காத பொழுது அங்கே இறைச்சி சாப்பிட்டால் என்ன வரும்? ஆக அவங்க செயற்கையாக மலம் ஏற்றுகிறார்கள். கொடிய நோய்களுக்கு ஆளாகித்தான் கீழே வருகிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நன்றி.